நம்ம ஹீரோ கரெக்டா ஜெயிலிருந்து வெளியே வராரு. ஓப்பன் பண்ணாலே, ஏன்னா அவர் திருட்டு ராபரி அப்படின்னு எல்லா விஷயத்தையும் பண்ணி ஜெயிலுக்குள்ள போய் உட்காந்து இப்பதான் வெளியே வராரு. ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி நிறைய பணத்தை கொடுத்து இது எங்காச்சும் ஒளிச்சு வச்சிடுறீ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பாரு. அந்த பணத்தை அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டு மண்ணு கடியில தோண்டி புதைச்சி வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப அந்த இடத்த போய் பார்த்தா அங்க ஒரு ஸ்கூலே கட்டி வச்சிருக்காங்க. ஐயா இப்ப அப்புறம் அதை கண்டுபிடிக்கிறது எப்படியாவது இங்க வேலை சேர்ந்து நம்ம அதை எடுக்கணும்டா அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு செக்யூரிட்டி வேலைக்காக அங்க போய் சேரலான்ட்டு போறாங்க. ஆனா அங்க போய் பார்த்தா ஏகப்பட்ட காம்படிஷன், என்னடா பண்றது அப்படின்னு ஒரு எமர்ஜென்சி சிக்னல் அமுத்தி விட்டுறாங்க. ஐயோ ஃபயர் அடிக்க போதுடா அப்படின்னு எல்லாரும் குடு குடு குடுன்னு ஓடிடுறாங்க. ஆனா இந்த வேலைத்தனத்தை பண்ணது நம்ம ஹீரோ தான். நம்ம ஹீரோ போய் நான் மட்டும் தான் சார் இருக்கேன், என்னையாவது எப்படி சேர்த்திக்குங்க அப்படின்னு அங்க போய் உட்காடுறாங்க. இவங்களும் சரிப்பா இதான் சம்பளம் சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லி அவங்களும் டீச்சர் வேலையை கொடுத்துறாங்க. ஐயோ எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாதேடா, சரி பரவாயில்ல எப்படியா தங்கத்தை எடுத்துட்டு சுருட்டிட்டு ஓடிடுவோண்டா அப்படின்னு அங்கே போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஆனால் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் ரெண்டு சப்மிட் பண்ணோம். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு நம்ம ஹீரோயின் கிட்ட எப்படியாவது சொல்லி விட்டு வளைஞ்சு ஃப்ளர்ட் பண்ணி அவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்கு மயக்க மருந்து போட்டு கொடுத்து அந்த டீச்சரோட சர்டிஃபிகேட்லாம் எடுத்து இவரோட நேமை மட்டும் மாற்றி அடுத்த நாள் கொடுத்துட்றாங்க. ஆனால் இந்த விஷயம்லாம் அந்த டீச்சருக்கு தெரியவே தெரியாது. அடுத்த நாள் நம்ம ஹீரோ ஸ்கூலுக்கு போகிறாங்க. அதுவும் டிப்பு டாப்பாக டீச்சர் மாதிரி போகிறாங்க. அதுவும் ஒரு கிளாஸில் போய் உட்காந்துட்டு எல்லாரும் நாளைக்கு சிடி எடுத்துட்டு வாங்கடா, அந்த ப்ரொஜெக்ட் இருக்கு பார்த்தியா, அதில் போட்டு படம் பார்க்கலாம் அப்படின்லாம் அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட பேசி கலாச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டைமில் ஒரு பொண்ணு டொப்புன்னு மேலேருந்து கீழே விழுகுது. என்னடா அப்படின்னு பார்த்தா 10Bல ராகிங் பண்ணி இந்த அம்மாவை கீழே அமுச்சு விட்ருக்காங்க. ஏன்னா இந்த கிளாஸே அடாவடி கிளாஸா. அந்த கிளாஸ்ல நம்ம ஹீரோயின் போய் மாட்டிக்கிறாங்க. போன உடனே இவங்க நிறைய பல பல பலன்னு பேசுறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட ரிப்ளை பண்ணல, கம்மனு கூட உட்கார மாட்டேங்கிறானுங்க. இந்த டீச்சர் அம்மாவை கலாச்சிட்டு இருக்காங்க. சரி நம்ம எழுதி போட்டாவது எழுதுவானுங்களே அப்படின்னு ஒரு சாக் பீஸ் எடுக்கிறாங்க. அடுத்த நிமிஷமே அவங்க கையிலேயே ஒட்டிக்குது. ஐயோ இவங்க குறும்பு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கடா அப்படின்னு டாப்பு போய் ஓப்பன் பண்றாங்க. மூஞ்சிலேயே சர்றன்னு தெரிச்சிருது. ஸோ துணி எடுத்து துடைக்கலாம் அப்படின்னு நல்லா துடைக்கிறாங்க. அடுத்த நிமிஷமே அவங்க மூஞ்சி ஃபுல்லா கறி கறியா ஆயிடுச்சு. இதை பார்த்தோன்னே கிளாஸ்ல இருக்க பையலுக்கு எல்லாரும் சிரிக்கிறாங்க. போதுண்டா சாமி உங்க கிளாஸ்க்கு நீ வரமாட்டேன்டா அப்படின்னு கதவை ஓப்பன் பண்ணலான்ட்டு போறாங்க. அடுத்த நிமிஷமா ஏதோ ஒரு கருமத்தை மேல போட்டு கொட்டி வச்சிருக்காங்க. ஆண்டு கத்திரி ஹெட் மாஸ்டர் கிட்ட போய் நிக்கிறாங்க. என்னால இனிமே அந்த கிளாஸ்க்குலாம் போக முடியாது சார், வேற யாராச்சும் அனுப்புங்க அப்படின்றாங்க. ஆனா அவங்களும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ஹீரோ இவங்களோட சர்டிஃபிகேட் எடுத்து ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு தெரிய வருது. இப்போ இவனை நம்ம எப்படியாவது கோத்து விட்டுறணும்டா அந்த கிளாஸ் கிட்ட அப்படின்னு நான் மைண்ட்ல வச்சுட்டு அந்த ஹீரோ கிட்ட போய் பேசுறாங்க. நீங்க என்ன தைரியத்தில் என்னோட சர்டிஃபிகேட் எடுக்கலாம், யாரை கேட்டு எடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் இவர் ரியல் ட்ரூத்தை சொல்லிடுறாரு. சரி ஓகே உங்களை நான் சொல்ல மாட்டேன், ஆனா அதுக்கு பதிலா நீங்க எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணணும். என்ன நான் சொல்றேன் பாருங்க, எனக்கு பதிலாக நீங்க தான் அந்த 10B class டீச்சரா இருக்கும், நீங்க தான் போய் அவங்கள அடக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோவை அந்த கிளாஸ்க்கு அனுப்பிவிடுறாங்க. அங்க போனவனே உங்களோட விளையாட்டுத்தனம்லாம் எங்கிட்ட செல்லாதிரி கண்ணு அப்படின்னு கபோர்டுக்குள்ள போய் கையை விடுறாங்க. அடுத்த நிமிஷமே எலி வலையில மாட்டின எலி மாதிரி ஆண்டு கத்துறாங்க. அடுத்த நிமிஷம் மேல இருந்து ஒரு கருப்பு கலர் தண்ணி டொமில்னு ஊத்துது. இதை பார்த்தோன்னே இதுக்கெல்லாம் அசர மாட்டேன்டா அப்படின்னு சேர்ல போய் உட்காந்து அட்டண்டன்ஸ் எடுக்கிறாரு. ஆனா அதுக்கப்புறம் அவரால் எந்திரிக்கவே முடியல. இதுக்கு மேல இவனுங்கிட்ட எல்லாம் பேச முடியாதுடா அப்படின்னு வீட்டுக்கு போலான்னு கார்ல போய் உட்காடுறாங்க. ஆனா அங்கேயும் இவனுக்கு சிலுமிஷம் பண்ணி வச்சிருக்கானுங்க. கோழி ரெக்கையெல்லாம் அப்படியே தெறிக்க விடுற மாதிரி இவர் மேல ஆல்ரெடி கருப்பு பெயிண்ட் இருக்கனால எல்லாமே இவரோட மேல வந்து பச்சைக்கு பச்சைக்குன்னு ஒட்டிக்குது.
பணத்துக்காக தான்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், அதை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு இங்கிருந்து கிளம்பணும்டா அப்படின்னு அந்த நாள் நைட்டே இந்த ஸ்கூலுக்கு அடியில ஒரு குழியை தோண்டி தோண்டு தோண்டு தோண்டிட்டு இருக்காரு. அடுத்த நாள் விடியுது, மறுபடியும் டீச்சர் வேஷத்தை போட்டுட்டு ஸ்கூலுக்கு வராரு. கிளாஸ்ல பார்த்தா ஒத்த பையனையும் காணோம். எங்கடா போனா அப்படின்னு பார்த்தா கிரவுண்ட்ல சுத்திட்டு இருக்கானுங்க. ஏய் கிளாஸ்க்குள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா நாளா வரமாட்டேனே அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்டே சொல்லிடுறாங்க. இதை பார்த்தோன்னே செம்மைய காண்டா, இப்ப பாரு உங்களை எப்படி தெறிக்க விட்டு வர வைக்கிறேன் அப்படின்னு ஒரு பொம்மை துப்பாக்கி எடுத்து அதுல பெயிண்ட் ஆட்டம் மிக்ஸ் பண்ணி பொடிர் பொடிர்னு அடிக்கிறாரு. எல்லாம் தெரிச்சு தலை தெறிக்க வந்து கிளாஸ்க்குள்ள உட்காடுறாங்க. அந்த டைம்ல நம்ம ஹீரோயின் உள்ள வராங்க. ஏன் எல்லாரும் இப்படி இருக்காங்க அப்படின்னு, இல்ல நான் தான் கொஞ்சம் அடி கொஞ்சம் வெளுத்துட்டேன் அதான் அப்படி உட்காந்துருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் என்னடா அது இப்படி பண்றானே அப்படின்னு யோசிச்சாலும் ஆனா இதெல்லாம் தப்பு தானே அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அந்த நாள் நைட்டு அங்க பார்ல தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அங்க போய் பார்த்தா உனிமேல் உனக்குலாம் இடம் கிடையாதுடா கண்ணு, வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல்களா அப்படின்னு வெளியே துரத்தி விட்டுறாங்க. என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சு மறுபடியும் நம்ம ஹீரோயின் வீட்லயே போய் ஸ்டே பண்றதுக்காக போறாங்க. நான் உங்களுக்கு எவ்வளவு காசு வேணா தரேன், என்னை மட்டும் சேர்த்துக்கலாம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவங்க கூடயே போய் தங்கலான்ட்டு போறாங்க. ஆனா மறுபடியும் ஒரு கண்டிஷனை வைக்கிறாங்க, எப்படியாவது அவங்கள பாஸ் பண்ண வைக்கணும், நல்லபடியா திருத்தணும், அது உன்னோட கடமை, இந்த மாதிரி அடாவடி பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு ப்ராமிஸை வாங்கிறாங்க. என்னடா பண்ணி தொலைகிறது அப்படின்னு யோசிச்சு சரி ஸ்போர்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு ஸ்விம்மிங் பூல் கூட்டிட்டு போறாங்க. பிடிக்காத பையனுக்கு கூட ஸ்விம்மிங் பூல் எல்லாம் தள்ளி விட்டு அவங்க எல்லாத்தையும் அதை விளையாட வச்சு எப்படியே கத்துக்கவும் வச்சிடுறாங்க. அந்த நாள் நைட்டு மறுபடியும் குழியை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. எப்படியாவது நாம சீக்கிரமா பணத்தை எடுத்து ஓடிடணும்டா அப்படின்னு தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க. அந்த டைம்ல ஒரு ஷீட் மாதிரி ஒன்று கிடைக்குது. சின்ன வயசுல நம்ம ஹீரோ ஒன்று எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க, நான் ரொம்ப குண்டா இருக்கேன், எப்படியாவது என்ன ஒல்லியா மாத்திருங்கப்பா ப்ளீஸ் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டி மண்ணில் புதைச்சி வச்சிருப்பாங்க. அது நம்ம ஹீரோ கிட்ட கிடைக்குது. இதை பார்த்தோன்னே அவர் ரொம்ப சிரிக்கிறாரு. சே இந்த மாதிரி ஒரு நாட்டியான பிள்ளையா அப்படின்னு கொஞ்சம் க்ரஷ் மாதிரி ஒன்று வருது. சரி நமக்கு மட்டும் ஏன் அந்த லைஃப், கொஞ்சம் நல்லபடியாக வளர்ந்துருக்கலாமே, நாம ஏன் சேரக்கூடாது கூட சேர்ந்து இப்படி கெட்டு போயிட்டோம் அப்படின்லாம் நிறைய நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே சரக்கு அடிச்சு ஃபீலிங்ல பேன் இந்த ஸ்கூல்லேயே தூங்கிறாரு. காலையில எந்திரிச்சு பார்த்தா பொண்ணு மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்காங்க, நெயில் பாலிஷ் லிப்ஸ்டிக் அப்படின்னு எல்லாத்தையும் போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே ஆண்டு கத்துறாரு. அடுத்த நிமிஷமே ஹீரோயின் வந்து என்னது இது, ஒழுங்கா வீட்டுக்கு போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சு விட்றாங்க. போனா நம்ம ஹீரோயினோட தங்கச்சி சூசைட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னடா அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயினோட தங்கச்சியை பிரேக்கப் பண்ணி விட்டு போயிட்டானாமா அந்த பையன். இதை கேட்டோடனே அவர் வந்து ஓ உனக்கு அவ்வளோதான் விஷயமா, சரி ஓகே நான் உனக்கு இன்னொன்று செட் பண்ணி விடுறேன் அப்படின்னு அவனோட ஃப்ரெண்டு கிட்ட கூட்டிட்டு போய் மூஞ்சி ஃபுல்லாமே பட்டி டிங்கரிங் பண்ணி மறுபடியும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. அங்கே பார்த்தா ஏகப்பட்ட பாய்ஸ் ஃபேன்ஸ் பின்னாடியே குரு குரு குருன்னு பார்த்து எப்படியும் உங்களுக்கு பிக்கப்பும் ஆயிடுச்சு. மறுபடியும் அவன் ஸ்கூல்ல எப்படியா பசங்களை திருத்தி ஆகணுமேடா அப்படின்னு டீச்சர் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது தான் தெரியுது இவங்க வந்து ட்ரக் டீலர் ஆகணும் அப்படின்னு தான் இவங்களுக்கு ரொம்ப ஆசையாமா, இதை வந்து எப்படியாவது மாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த டைம்ல நம்ம ஹீரோ யோசிச்சு இவங்களை பேசாம நாமே ஃபீல்டு ட்ரிப் கூட்டிட்டு போக கூடாது அப்படின்னு இவங்களை ஒரு பக்கம் கூட்டிட்டு போறாங்க. அங்க பார்த்தா காயலாங்கடை மாதிரி இருக்கு, எல்லாம் ஒரு வித்தியாச பிறவி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவன் தான் ட்ரக் டீலரு, உனக்கு எவ்வளவு வேணுமா பேசி முடிச்சுக்க, அப்ப நல்ல பணம் எல்லாம் சம்பாதிக்கலாம்பா அப்படின்னா நிறைய பேசுறாங்க. ஆனா அங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யாருக்குமே பிடிக்கல. ஐயோ இனிமே இந்த சங்காத்தமே வேணாம்டா, எனக்கு ட்ரக் டீலரே வேணாம், இனிமே நான் அதெல்லாம் ஆக மாட்டேன், நல்ல பையனா வளரண்டா அப்படின்னு அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. அப்படியே அடுத்து டிராமா நடிக்கிறதுக்காக அவங்களோட பசங்களெல்லாம் கூட்டிட்டு போறாங்க.
அங்க போனா ஷேக்ஸ்பியர் கதை ரொம்ப பழங்காலமா இருக்கு. நம்ம ஹீரோக்கே பிடிக்கல, பசங்களுக்கு எப்படி பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கலாம் அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வசனம் எல்லாம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆக்டிங்லாம் பண்ண வைக்கிறாரு. இதை பார்த்தோன்னே இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் ரொம்ப பிடிச்சி போயிடுது. பரவாயில்லையே அவன் நம்ம கிட்ட எல்லாம் நல்லா பேசுறானே, இதுவும் நல்லா தாண்டா இருக்குது அப்படின்னு இவர் கூட சேர்ந்து ரொம்ப ஜோயலா பழகுறாங்க. அதுக்கு அடுத்த நாள் ஒரு ஓட்டிங் மாதிரி ஒன்று நடக்குது. யார் ரொம்ப favourite teacher, coolest teacher, sad teacher, பிடிக்காத டீச்சர் அப்படின்ற மாதிரிலாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு போல் மாதிரி ஒன்று போடுவாங்க. அதில் நம்ம ஹீரோ தான் கூலஸ்ட் டீச்சர், ஃபேவரட் டீச்சர்னு வராங்க. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு டொயின்னு ஆயிடுது. நம்ம இத்தனை வருஷமா இங்கே இருக்கோம், நமக்கே ஒன்றுமே கிடக்கல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சரி, இந்த பைபிளை எப்படியாச்சும் நம்ம பேச வைக்கணும்டா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அப்படின்னு அதனால நைட்டே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போய் நம்ம ஹீரோயினையும் கூட்டிட்டு போய் ட்ரெயின் கிட்ட நின்று எல்லாத்தையும் வரைய வச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினை தாறுமாறா வரைஞ்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னே ஸ்டூடெண்ட்ஸ், மேம் நீங்களும் சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. Thank you thank you அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது போலீஸ்லாம் வந்து துரத்துறாங்க. ஏன்னா இது ஒரு இல்லீகலான விஷயம், இது ஒரு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டினால இங்க இந்த மாதிரி பண்றதுக்கு அலோடே கிடையாது. எல்லாம் ஓடுறா ஓடுறா அப்படின்னு ஓட ஆரம்பிச்சுறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் மட்டும் பேன் நிக்கிறாங்க. ஐயோ வாசுறுத்தி போலாம் அப்படின்னு தர தரன்னு இழுத்துட்டு போயிடறாங்க. அடுத்த நாள் காலையில அவங்க வழக்கம் போல ஸ்கூலுக்கு வராங்க. இது வரைக்கும் குட் மார்னிங் கூட சொல்லாத பசங்கள்லாம் ஹாய் மேம் அப்படின்லாம் சொல்லி பேசுறாங்க நாமளா. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு செம்ம சந்தோஷம் ஆயிடுது. சரி, நம்ம ஹீரோயின் அவங்களோட கிளாஸை கூட்டிட்டு போய் இந்த ஃபார்மிங் பண்ற இடம்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணாதான் இனப்பெருக்கமாகும் அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஊசியெல்லாம் வச்சு பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டைம்ல டொயின்னு குத்தி விட்டுறாங்க. குத்தி விட்டு அடுத்த நிமிஷம் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. விசித்திர பறவை மாதிரி ரியாக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஆன சுச்சுவேஷன் டைம்ல தங்கச்சி இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஜட்ஜு சம்மந்தப்பட்ட ஆளுங்கெல்லாம் வந்து பார்க்க வராங்க. ஏன்னா நம்ம ஹீரோயினுக்கு ஒரு குட்டி பொண்ணை வளர்த்துற அளவுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்காக வந்து பார்க்கும்போது நம்ம ஹீரோ வந்து இவங்க பாய் ஃப்ரெண்ட் மாதிரியும் நாங்கள் நல்லா பாத்துக்கிற மாதிரியும் ரொம்ப சந்தோஷமா பேசி பழகுறாங்க. இதை பார்த்தோன்னே ரொம்ப நல்ல விதமா குட்டி பிள்ளைய வளர்த்துறாங்களே, கீப் அப் கீப் அப் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுறாங்க. இவங்க ஹீரோயினோட சந்தோஷத்துக்காக இதெல்லாம் பண்ணனால நம்ம ஹீரோயினுக்கு பயங்கரமா நம்ம ஹீரோ மேல லவ் வந்துடுது. அந்த நாள் நைட்டே நம்ம ஹீரோ வந்து புதையிலையும் கண்டுபிடிச்சிடறாங்க. இருக்கிற கடன்லாம் அப்படியே செட்டில் பண்ணி விட்டுறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி முடிவெடுத்தது என்ன, நம்ம ஹீரோ வந்து இங்க இருந்து போயிடணும் புதையெல்லாம் கிடைச்சா. ஆனா நம்ம ஹீரோக்கு இந்த டீச்சர் வேலை ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி ஓகே புதையல் கிடைச்சிருச்சுல பரவாயில்ல, நம்ம டீச்சர் வேலையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ அந்த டீச்சர் வேலையவே கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நம்ம ஹீரோவோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமா பிக்கப் ஆயிடுறாங்க. செம்மைய நாலேஜ் எல்லாம் வளர்த்திடுறாங்க. இதை பார்த்தோன்னே ஹெச்எம் வச்சா இவன் தாண்டா பர்மனன்ட் டீச்சர், இனிமே நம்ம ஹீரோயினை தூக்கிணும்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நம்ம ஹீரோயின் ஜிம்னாஸ்டிக்ஸ் மாதிரி எல்லாம் பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பொண்ணு டொம்முன்னு கீழே போயிடுது. என்னடா ஆச்சு அப்படின்னு அங்க உள்ள போய் பார்த்தா ஒரு ஹோலே போட்டு வச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்ம ஹீரோட வேலைத்தனம் தாண்டா இது அப்படின்னு. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ போய் பயங்கரமா திடீர்னு இனிமேல் ஸ்கூல்லேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போக வச்சிடறாங்க. ஆனா நம்ம ஹீரோவோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இல்ல இல்ல இது வந்து நம்ம ஹீரோ பண்ணல, இதெல்லாம் நாங்க தான் பண்ணோம், புதையல் இருக்குன்னு சொன்னங்காட்டி நாங்க தான் தோண்டி எடுத்தோம் அப்படின்னு ஹீரோ மேல இருந்தா பழியவே போக வச்சிடறாங்க. அந்த நாளே நம்ம ஹீரோட கிளாஸ்க்கு நம்ம ஹீரோயின் போய் எக்ஸாம் எழுதுறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க.
எல்லாரும் ஒரு ஒரு நோட் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு எழுதுனாங்கன்னா அவங்க வேற லெவலில் எக்ஸாம் எழுதுவாங்களாம். அப்படி ஹீரோ டேபிளுக்கு வந்து பார்க்குறாங்க. அவங்களும் இதே மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க நம்ம ஹீரோயின் ஃபோட்டோவை. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு எப்படியாவது இப்போ நம்ம ஹீரோ கூப்பிட்டே ஆகணும், வர வச்சே ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோக்கு கால் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ மறுபடியும் அந்த ராபரி கூட்டத்துக்கூடயே சேர்ந்துட்டாங்க. எப்படியாவது பேக்கை கொள்ளை அடிச்சுட்டு போயிடணும்டா இப்போ அப்படின்னு. ஆனால் அந்த டைமில் நம்ம ஹீரோவோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போய் நம்ம ஹீரோவை அப்படியே கை பிடிச்சி இழுத்து நம்ம ஸ்கூலுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. இனிமேல் நான் இதை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், நீ இங்கேயே இரு அப்படின்னு நம்ம ஹீரோயின் எப்படியோ பேசி சம்மதிக்க வைக்கிறாங்க. நம்ம ஹீரோ இல்லை இல்லை நான் இதுக்கு மேலே உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது, நான் போய் ஹெச்எம்டே சொல்லிடுறேன் அப்படின்னு போய் எல்லா விஷயத்தையும் டாப் டு பாட்டம் வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம ஹெச்எம்க்கு தான் நம்ம ஹீரோ ரொம்ப பிடிச்சி போச்சே. 10BAவே பாஸ் பண்ண வச்சுட்டாரு, இவரால் செய்ய முடியாது எதுவும் கிடையாது. சர்டிஃபிகேட் என்னங்க சர்டிஃபிகேட் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் இவ்வளோ நல்லா பண்ணியிருக்கீங்களே, நீங்கள் தகுதியான ஆள் அப்படின்றதுக்கு இந்த 10B ஸ்டூடெண்ட்ஸே போதும் அப்படின்னு இவங்கள பர்மனன்ட் ஸ்டாஃபாக அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் போன வேலையை நம்ம ஹீரோயினுக்கும் வாங்கி கொடுத்தாங்க. ரெண்டு பேருக்கும் நிரந்தர வேலை கிடைச்சிருச்சு. ரெண்டு பேரும் கல்யாணமும் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி உங்கள் ஸ்கூல்லையும் அடாவடி கிளாஸ் அப்படின்னா யார் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. மேம் நெக்ஸ்ட் சந்திப்போம். டாடா, பை.